ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பப்பாளி பாருங்கள் எப்படி பழுத்து இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பறிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பப்பாளி மரத்தில் இருந்து பறிக்கும்போது அது ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு பப்பாளி கொடுக்க போகிறேன் நான், பக்கத்தில் உள்ளவங்களுக்கு, மெயினாக எங்கள் அம்மாவுக்கு. முதல்ல எங்கள் அம்மாக்கிட்ட, அதுக்கப்புறம் தான் யாருக்கு கொடுத்தாலும் நான் கொடுப்பேன். அது வந்து பழுத்திருக்கு நல்லா, இதை பறிச்சிடலாம். இது கிலோ இப்போ பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்கிறாங்க கோயம்புத்தூரில். நல்லா பழுக்கட்டும்.
ம்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பழுத்தாச்சு. இதை கொண்டு இப்போ நம்ம வைக்கிறலாம், உள்ளே வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பப்பாளி நல்லா இருக்குது பாருங்கள், பழுத்திருக்கு. இது எப்படியும் ஒரு 5 கிலோ வரும் இந்த பப்பாளி இத்தனையும் சேர்த்தா. நீங்களும் நான் அடிக்கடி சொல்கிற ஒரே வேர்டு, நம்ம இருக்கிற இடத்த வந்து நம்ம வந்து ஒரு பயனுள்ள இதாக மாற்றிக்கணும். பயனுள்ள பொருள் ஏதோ காய்கறி, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு இதெல்லாம் போட்டு அதை வளர்த்துறோம். இந்த ஒரு கத்திரிக்காய் திருப்பி காய்ச்சிருச்சு. நேற்றுக்கு பறித்த கத்திரிக்காய் இப்போ திருப்பியும் நல்லா காய் எடுத்துருக்குது. கீரைகள்லாம் தழைஞ்சிட்ருக்குது. கீரைகள்லாம் சூப்பர் சூப்பராக தழைஞ்சிட்ருக்குது. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த பக்கம் பிடுங்கி வீசின ஒரு தண்டை கொண்டு நாங்கள் வச்சோம், தூதுவளை செடி. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் தழைஞ்சிருச்சு இந்த மழைக்கு. மழை வர்றது யாருக்கு கஷ்டமோ நஷ்டமோ, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை வர்றதுனாடி இந்த செடிகள் பூரா நல்லா தலை தலை தலைன்னு வந்துருச்சு. இந்த முருங்கை குச்சி தான் பச்சையாக இருக்குது, ஆனால் வந்து தழையிற மாதிரி தெரியல. சரி ஓகே, சின்ன குச்சி தான், பார்ப்போம் என்ன நடக்குது. அந்த விதையெல்லாம் போட்ட பாருங்க, பீக்கங்காய் விதையெல்லாம் முளைச்சிருச்சு, அங்கே இங்கெல்லாம் முளைச்சிருச்சு. இங்கே பாருங்க, சுக்குட்டி கீரையெல்லாம் சூப்பராக வந்துருச்சு. பப்பாளி விதை போட்ட பாருங்க, பப்பாளி முளைச்சிருச்சு. அது மாதிரி செம்பருத்தி வச்சிருக்கிறேன். இந்த மிளகா செடி கட் பண்ணி விட்டேன், மிளகா செடியும் தழைஞ்சு, ஆனால் என்னமோ இலையெல்லாம் சுருக்க சுருக்கமாக வந்திருக்கு. இதுக்கு ஒரு நோவுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது ரெடி ஆயிரும் தான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னைய மதித்து எனக்காக ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் கொடுத்துட்ருக்குறீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. இதே ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னையும் வாழ வைங்க friends. Okay, bye bye, see you.